அவர் கூட்டத்துல கையே இருக்காதுங்க, நோ கை, ஒரு சின்ன விரல் மாதிரி இங்க தொங்கும். அவர் இயேசுவின் நாமத்தினால உடனே சர்ன்னு கை வந்துடும். நாக்கு இல்லாத நாக்கு இல்லாத அவங்க கணவனை ஒரு புருஷ- மனைவி கூட்டிட்டு வருது.
அருமையானவர்களே, இந்த வேதாகமத்தை தேவன் நமக்கு நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்த்ததனுடைய நோக்கம் என்னதுன்னு நீங்க சரியா புரிஞ்சுக்கங்க. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதனாலதான் வேதத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். அது நம்முடைய கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது, பேதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. வேத வசனத்தின்படி நம்ம நம்மை காத்துக்கொள்ளணும் இப்படின்னு பல வசனங்கள் வேத வாக்கியங்கள் எதற்காக அருளப்பட்டு இருக்கிறது என்பதை குறித்தும் வேத வாக்கியம் நமக்கு தெளிவாகவே சொல்லுகிறது. அப்ப தேவன் எழுதி கொடுத்த இந்த வேதாகமத்தை புறக்கணித்து விட்டு என்னமோ அமானுஷ்யமா வாயில வந்ததெல்லாம் அடிச்சு அதையும் நம்புங்க, நான் சொல்றதெல்லாம் நம்புங்க, நான் சொல்றதை நீங்க நம்பலைன்னா செத்து போங்க அப்படின்னு சொல்ற இன்னைக்கு பிரபலமான ஊழியர்கள் வந்துட்டாங்க. நாம அந்த வீடியோ கொஞ்சம் லேட்டா தான் போடுறோம். இருந்தாலும் கூட நீங்க நம்ம செய்திகளை கேட்டுக்கொண்டு வர்றவங்க கொஞ்சம் இதுல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நான் இந்த வீடியோ பதிவை உங்கள்கிட்ட முன்னால பதிவிடுறேன். இந்த ஒட்டுமொத்த தவறான போதனைக்கும் என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த அந்நிய பாஷை என்கிற தவறான ஒரு உபதேசம் தான். நம்ம ஏற்கனவே அந்நிய பாஷை குறித்து பல வால்யூம் வெளியிட்டோம். மேற்கொண்டு உங்களுக்கு நியாயமாய் வேதத்தின் அடிப்படையிலே கேள்வி இருக்குமானா கீழே குறிப்பிடுங்க. நல்லா கவனிங்க, நாம் கிறிஸ்தவ வட்டாரத்திலே வைத்திருக்கிற எல்லாமே இந்த பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில தான் எல்லாமே பெறுறோம். அதனால இந்த பரிசுத்த வேதாகமத்திலே இல்லாத முரண்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது மேல ரொம்ப ஒரு கண் இருக்கணும். ஒருவேளை அது தவறா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கண் இருக்கணும். இந்த வேதாகமத்திலே சொல்லப்பட்ட சுவிசேஷத்தை தான் அறிவிக்கணும். இந்த வேதாகமத்திலே சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துவை தான் அறிவிக்கணும். இந்த வேதாகமத்திலே சொல்லப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் தான் பெறணும். இந்த வேதாகமத்திலே எழுதப்பட்ட தேவனை தான் நம்ம வணங்கணுமே ஒழிய, தேவன்கிற பேர்ல எப்படி வேணாலும் கட்டி விடுற விஷயத்த, இயேசுங்கிற பேர்லால எப்படி வேணாலும் கட்டி விடுற விஷயத்த, சுவிசேஷம்ங்கிற பேர்ல எப்படி வேணாலும் சுவிசேஷம்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு அறிவிக்கிற விஷயத்துல குறிச்சு நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா இதை குறிச்சு நான் மட்டும் இல்லை, அன்னைக்கு பவுலடிகளே சொல்லுவாரு, நிறைய பேர் வந்து வேறொரு இயேசுவை, வேறொரு ஆவியை, வேறொரு சுவிசேஷத்தை குறித்து பிரசங்கிக்கிறாங்க. இவ்வளவு சீக்கிரமாய் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கு வழுகி போறதை குறித்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன்ட்டு கடிந்து கொண்டு பேசுகிற விஷயத்தெல்லாம் நம்ம கலாத்திய நிருபத்துல பார்க்க முடியுது. அதனால இயேசுங்கிற பேரை வச்சுக்கிட்டு, பரிசுத்தாவியானவருங்கிற பேரை வச்சுக்கிட்டு, சுவிசேஷங்கிற பேரை வச்சுக்கிட்டு யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. அது வேதாகமத்தின் அடிப்படையில் இருக்கிறதா அப்படிங்கிறத குறித்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா இந்த வேதாகமத்தின் வழியிலாகத்தான் நாம் இயேசுவை அறிகிறோம். வேதாகமத்தின் வழியிலாகத்தான் எல்லா கிறிஸ்தவ இறையியலையும் நம்ம அறிகிறோமே வெளியே வெளியே அனுபவத்தின் மூலியமாக வர்றதை குறித்து நம்ம ரொம்ப ஒரு கண்ணு வச்சுக்கணும். ஏன்னா வேதாகமத்திலே அந்நிய பாஷை இருக்கிறது. அது என்ன? வேதாகமம் சொல்லுகிற அந்நிய பாஷை ஒரு அற்புதமான வரம். பல மொழிகளை, அந்த தெரியாத மொழிகளிலே நாம் பேசுகிறது தான் வேதம் முழுக்கவும் அந்நிய பாஷை அப்படிங்கிறது. ஆனா இன்னைக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வந்ததுதான் பாத்தீங்கன்னா இந்த பெண்டிகாஸ்ட் டினாமினேஷன் அப்படின்ட்டு. நான் இதுல நான் தெளிவா சொல்லிடுறேன், எந்த டினாமினேஷன் மேலேயும் நீங்க வெறியா வெறியா பற்றுதலா இருக்கிறாதீங்க. என்னையே நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க என்ன டினாமினேஷன் பிரதர்ன்ட்டு. நான் எந்த டினாமினேஷனையும் சார்ந்தவன் இல்லை, நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சார்ந்தவன். அவருடைய பரிசுத்த ஆவியை நான் அவரை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆர்சி திருச்சபை, அப்புறம் என்னது சிஎஸ்ஐ திருச்சபை, டிஇஎல்சி திருச்சபை, பாப்சி திருச்சபை, பிரதரன் மிஷனு, அப்புறம் பெந்தகோஸ்தே திருச்சபை, டிபிஎம் திருச்சபை, ஏஜி திருச்சபை, இப்படி எல்லாம் போட்டு டினாமினேஷன் இன்னைக்கு பிரிச்சு சாத்தான் வந்து நம்மளை பிரிச்சு பிரிச்சு பிரிக்கிறதுனால சாத்தானுக்கு ஒரு பெரிய லாபம் இருக்குது. ஏன்னா ஆண்டவருடைய பெரிய நோக்கமே என்ன, நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும், சத்தியத்தின் அடிப்படையில் எல்லாம் ஒன்னாகணும். சத்தியத்தை குழப்பி விட்டு இப்ப நம்ம பிரிச்சு டினாமினேஷன் டினாமினேஷன் ஆகிட்டான். ஒற்றுமை இல்லாம வலிமை இல்லாம இன்னைக்கு கிறிஸ்தவ சமூகம் இருக்குது. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், எந்த டினாமினேஷன் தூக்கி பிடிக்காதீங்க, வேதாகமத்தை தூக்கி பிடிங்க. வேதாகமத்தின் அடிப்படையில் நம்மளாம் கிறிஸ்தவங்க, வேதாகமத்தின் அடிப்படையில் நம்ம வாழ்வியலை அமைப்போம், வேதாகமத்தின் அடிப்படையில போதிப்போம், வேதாகமத்தின் அடிப்படையில கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வோங்கிற அந்த ஒற்றுமைக்குள்ள வந்துருங்க. அதுக்காக தான் இந்த வேதாகமத்தை கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த டங்ஸ் அந்நிய பாஷை வச்சுட்டு மற்ற மொழிகள்ல பேசாம வாய்க்கு வந்ததெல்லாம் உளர்ற அந்த கூட்டத்தினாலதான் இன்னைக்கு நிறைய துரு உபதேசங்களும் கள்ள உபதேசங்களும் பெருகி இருக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த போலி டங்ஸ், அதாவது போலி அந்நிய பாஷை. வாய்க்கு வந்ததெல்லாம் உளர்றாங்க பாத்தீங்களா. ஒவ்வொருத்தரும் வித்தியாச வித்தியாசமா வருவாங்க. ஒருத்தவங்க லாவை உச்சரிச்சு பேசுவாங்க, ஒருத்தவங்க டாவை உச்சரிச்சு பேசுவாங்க, ஒருத்தவங்க ராவை உச்சரிச்சு பேசுவாங்க. ர ர கர பர பர பரன்னா அது ஒரு அந்நிய பாஷை, லக லக டல கலன்னா அது ஒரு அந்நிய பாஷை, ஒரு ரப ர சந்தர அப்படி வாயில என்னெல்லாமா வருமோ அவங்கவுங்களுக்கு என்ன வருதோ அதை வந்து உளறிட்டு அது ஒரு அபிஷேகம், வல்லமை, அனைட்டிங்கி, பரிசுத்தாவியானவருடைய வரம் அப்படின்லாம் பொய்யா ஏமாற்றி கொண்டு இருக்கிறாங்க. அதுல அதிகமா நம்ம தேசத்தை நாசம் பண்ணி அட்டுழியம் பண்ணி பலரை கெடுத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம எசேக்கியா பிரான்சிஸ். அதை குறித்து நம்ம ப நிறைய வீடியோ போட்டோம். அவருடைய உபதேசம் எந்த அளவுக்கு கல்ட்டா இருக்குது, தவறா இருக்குது, வேத வசனத்தை எந்த விதத்தில் தப்பா எல்லாம் போதிச்சிருக்கிறாரு, அந்நிய பாஷை அந்நிய பாஷைன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரமா அந்நிய பாஷை பேசுங்கிற ஒரு தப்பான போதனை. வேதாகமத்துல யாருமே அப்படி போதிக்கல. வேதாகமத்துல ஆவியானுடைய வர அந்நிய பாஷைன்னு இருக்குது, ஒரிஜினல் அந்நிய பாஷை. அதை இவங்க போதிக்கிற அளவுக்குலாம் வேதாகமத்துல எங்கேயுமே போதிக்கல. அந்நிய பாஷையில ஆராதனை, அந்நிய பாஷையில பேச்சு, அந்நிய பாஷை என்னையா இது, அப்படி எங்க இருக்குது? அந்நிய பாஷைங்கிற வரத்தை தேவன் எந்த நோக்கத்தோடு மனுஷனுக்கு கொடுத்தாரு, அது எப்படியெல்லாம் பயன்படுத்தினாங்க, அது வேதாகமத்தில் இருக்குது. அதை வாசிச்சா போதுமே. எதுக்கெடுத்தாலும் அந்நிய பாஷையா, எப்ப பார்த்தாலும் அந்நிய பாஷையா, நேரம் உங்களுக்கு கிடைக்கும் போதெல்லாம் அந்நிய பாஷையா? அப்ப நீங்க எப்ப வேதத்தை தியானம் பண்ணுவீங்க, எப்ப ஆராய்ஞ்சு பார்ப்பீங்க? பெரையா பட்டணத்தாருக்கு சுவிசேஷம் வரும்போது உட்கார்ந்து அந்நிய பாஷையை பேசிக்கிட்டே இல்லையே. வேத வாக்கியங்களை நாள்தோறும் ஆராய்ந்து பார்த்தார்கள், அவர்கள் நற்குல சாண்டிகளாய் மாறி போனாங்கன்னு தானே பாக்குறோம். உட்காந்துக்கிட்டு அவங்க கலபல கலபலன்னு எதையோ ஒன்று வாய்க்கு வந்து வளரிக்கிட்டு இல்லையே. சோ இது ஒரு தவறான போதனை. இந்த தவறான போதனையுடைய விளைவு தான் போலி தீர்க்க தரிசனம், அமானுஷ்யமான சொப்பனம், காண்கிறதுக்கெல்லாம் ஆவியானவர் ஏதோ வெளிப்படுத்துறாரு போல நினைச்சிட்டு உட்காந்துக்கிறது, தங்க எண்ணத்துல தோன்றதையெல்லாம் கடவுள் ஏதோ வெளிப்படுத்துறாரு அப்படின்னு அடிச்சு விடுறது, இப்படி எல்லாம் பிறக்கிறதுக்கு காரணம் என்ன? இதனுடைய பிறப்பிடுமே போலி அந்நிய பாஷை தான். ஆண்டவர் வெளிப்படுத்தும் விஷயம் சொல்லுவார்ல, சகல விபச்சாரத்துக்கும் இவதான் தாயா இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி இன்னைக்கு நடக்கிற போலியான கள்ள போதனைக்கு எல்லாத்துக்குமே இந்த போலி அந்நிய பாஷை இன்னைக்கு ஒரு தாயாக காரணியாக இருக்கிறது. இதை ஒழிச்சா மட்டும்தான் இந்த கள்ள போதனையும் அமானுஷ்யமான கள்ள சொப்பனங்கள், கள்ள தீர்க்க தரிசனங்கள், வெளிப்பாடு அது இதுன்னு சொல்லி பெணாத்திக்கிட்டு அலைகிறதெல்லாம் எப்போ ஒழின்னு கேட்டீங்கன்னா இந்த போலி அந்நிய பாஷையை ஒழிச்சாதான். ஏன்னா இது வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு பெரிய தப்பான உபதேசங்கள் இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் பரவி இருக்கு. கண்மூடித்தனமா. எசேக்கியா பிரான்சிஸ் சொல்றாரு, நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க மனைவி ஜெபம் பண்ணிட்டு தூங்கி எந்திரிச்சப்ப அவங்க பல்லு இல்லாம இருந்துச்சான். ஆவியானவர் நைட்டோட நைட்டா பல்ல கட்டி விட்டாராம். அது என்ன பண்ணு தெரியுமா? தங்க பல்ல கட்டி விட்டாராம். எப்படி பாருங்க,
You will, you will be surprised. We watch the miracle. My wife has two golden teeth. Tooth. It, no tooth, she slept, morning it came. Now you will say, Ezekiel married a false prophetess. You keep saying and die. We will keep believing and show the miracle power of God. Few years, two, three years ago, my wife had a birthday. I can give you many miracles that happened in my life, in our life. Everything is a miracle, beloved. Just few years, two, two, three years ago, Annie, her birthday. She get up and go to the bathroom. She was singing, Joy to the world, beneath the barn. And she heard the inner voice, you are my diamond or something, I don't know what it is. Suddenly, suddenly in the bathroom, from above, a nice shining diamond-like stone fell on her. She brought it to me. We kept it for many days.
ஏதோ நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, இந்த கேட்கிறவன் கேன பயிலா இருந்தா கேப்பையில நெய்வடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதையாவது அடிச்சு வருது. கேட்டா பைபிள் அது இருக்குல்ல, இது இருக்குல்ல, ஒரு கோழை வச்சு செங்கடலை புழக்கலையா, இது பண்ணலையா, அற்புதங்கள் இல்லையா, கழுத பேசலையா, அதே மாதிரி தங்கப்பல்லு வந்துச்சுன்னா நீ நம்பு, நம்பலைன்னா செத்து தொலை அப்படிங்கிறாரு. அப்ப நல்லா யோசிங்க, இவங்க சொல்றதை பூரா நம்ம நம்பணும். நம்பலைன்னா நம்மளை டப்புன்னு உடனே என்ன செய்வாங்க? பரிசுத்த ஆவியான இல்லாதவங்க வாங்க, குறை சொல்றவங்க வாங்க, அந்தி கிறிஸ்தின் ஆவி உடையவன் சொல்லுவாங்க, சாத்தானினுடைய ஆவின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லி இவங்க தப்பை யாரும் சொல்லிடக்கூடாது. இவங்க தப்புக்கு வேதாகமத்துல அது நடந்துச்சுல, இது நடந்துச்சுல. இப்ப வேதாகமத்தின் அடிப்படையில் நீங்க வாழ்றீங்களா ஐயா? வேதாகமத்தின் அடிப்படையில் தான் உண்மையான அற்புதங்களை செய்றீங்களா ஐயா? வேதாகமத்தில் நடந்த மாதிரி செங்கடலை பிளந்து காட்டுங்களேன் பார்ப்போம். செய்ய முடியாதுல்ல. பல்லு வந்துருச்சா ஆவியானவர் கட்டி விட்டாரா, அது அதை விசுவாச மக்கள் நம்பலைன்னா செத்து போங்க அப்படிங்கிறாரு. இது என்ன விளக்கம்? இவங்க மனைவி பெனிட்டாவுக்கு பர்த்டேவா, பாத்ரூம் போய் குளிக்க போன அம்மாவுக்கு திடீர்னு வந்து வைரக்கல் வந்து ஆண்டவர் பரிசா கொடுத்தாராம், மேல இருந்து விழுந்துருச்சான். ஐயா, பாத்ரூம் எப்படி இருந்தாலும் சவுரஸ் தான் கட்டியிருப்பீங்க, அந்த செவுத்துல இருந்து எப்படி வந்து விழுகும்? ஒரு பொதுவானவங்களுக்கு அறிவு வேணாமா? அந்த கல்லை ரொம்ப நாளா வச்சிருந்தீங்களா? சரி, அந்த கல்லை எத்தனை லட்சத்துக்கு வித்தீங்க? வைரக்கல்லா இருந்தா கண்டிப்பா பல லட்சத்துக்கு போயிருக்குமே. இப்படி ஒவ்வொரு பர்த்டேக்கும் வைரக்கல் வாங்கி பத்து ஐம்பது நூறு ஏழைகளுக்கு நீங்க கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல?
கேணத்தனமா எதை வேணாலும் சொல்லுவீங்க, அதை எல்லா மக்களும் நம்பியே ஆகணும். அப்படி நம்பலைன்னா செத்து தொலைங்கன்னு சொல்லுவீங்க. அப்படி நம்பாதவனை தவறானவன் முத்திரை குத்துவீங்க. இது என்ன ரீதியிலேயா நியாயம் இதெல்லாம்? இதெல்லாம் வெளிமக்கள் கேட்டா உங்களெல்லாம் என்ன சொல்லுவான்? நீங்க எல்லாம் தேவனுக்குள்ள இருக்கிறன்னு சொல்லுவானா? அதனாலதான் இன்னைக்கு கிறிஸ்தவம் மூட நம்பிக்கைகள் நிறைந்து போச்சுன்னு சொல்றான். ஒரு காலத்துல இந்து மக்கள் தான் மூட நம்பிக்கையால் நிறைஞ்சிருந்தான். அவனே இதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனே இதே மரத்தை சுத்தினா குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு இருந்தான். எலுமிச்சத்தை மரத்தை வச்சா வண்டி ஓடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். எல்லாம் சொன்னா இல்ல, நம்ம என்ன செஞ்சோம்? கிறிஸ்தவர்களாக நாம எலும்பி என்ன சொன்னோம்? எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு வச்சாலும் அதெல்லாம் இல்லைங்க, அவன் அதை எப்படிங்க நம்ம அதை சுத்தி வந்தா, அதை எப்படிங்க கைத்துல இதுல கயிறு கட்டினா உடனே ஆவியெல்லாம் ஓடிடுமாங்க? எல்லாம் மூட நம்பிக்கை நம்ம தானே சொன்னோம். இப்ப கிறிஸ்தவத்துல நாமே ஒரு விஷயத்தை செஞ்சு செஞ்சுக்கிட்டு மூட நம்பிக்கையா செஞ்சுக்கிட்டு அதை நீ நம்பலைன்னா செத்து தொலை, அதை நீ நம்பலைன்னா நீ ஆவியை பெறாதவன் சொல்லி எப்படி நீங்க சப்பக்கட்டு கட்டுறீங்க? இதுக்கும் ஒரு கூட்டம் பின்னால, இதுக்கும் ஆதரவு தூக்கிட்டு வர்றது. ஐயா, ஒரு மனுஷன் எந்த ரீதியா வேணாலும் இங்க பணம் சம்பாதிக்க முடியும், எந்த ரீதியா வேணாலும் பிரபலமாகலாம். ஊரை ஏமாத்தி எவன் வேணாலும் இங்க பிரபலமாகலாம். இன்னைக்கு பெரிய பெரிய ஊழியர்கள் ஒத்துக்கிறாங்க. என்ன சிலர், அதாவது அவங்க நாங்க செய்யறோம்னு ஒத்துக்கறல, எதிர்பார்ட்டியில இருக்கிறவங்க எப்படி தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்கன்னு அவங்க வாயாலே சொல்லிடுறாங்க. ஃபேஸ்புக்கை பார்த்து தான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறோம். ஏன்னா ஃபேஸ்புக்கில் உங்க குடும்பத்துல எத்தனை நபர் இருக்கும், உங்க ஃபோன் நம்பர் என்ன, உங்க கார் நம்பர் என்ன, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸை பார்த்துக்கிட்டு அதை சார்ந்து வர்ற மக்களை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்குன்னு சில ஆட்களை வச்சு கேதர் பண்ணி தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க. இது இவங்களுக்கு தெரியாது. அந்த மக்களுக்கு சொன்னவொன்னே நம்மளை குறிச்சு கரெக்டா சொல்லிட்டாரே, ஓ நம்ம வண்டியினுடைய நம்பரை சொல்லிட்டாரே, நம்முடைய ஃபோன் நம்பரை சொல்லிட்டாரே, நமக்கு எத்தனை பிள்ளைங்க இருந்து சொல்லிட்டாரே, இது எல்லாம் நம்மளை நம்மளை பத்தி நம்ம எவ்வளவு இது இருக்குன்னு சொல்லிட்டாரே, இதெல்லாம் இப்படி இப்படி நம்பர் கூட்டம் ஒரு கூட்டம் இருக்குது. அருமையானவர்களே, தயவு செய்து போலி அந்நிய பாஷைக்கு விலகி இருங்க. அந்த போலி அந்நிய பாஷை பேசுகிறவர்களால் செய்யப்படுகிற கள்ள தீர்க்க தரிசனம், கள்ள சொப்பன வெளிப்பாடு, கள்ள போதனை, இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கும்போது தங்கப்பல்ல பரிசுத்தாவியானவர் கட்டி விட்டாரு, மேல இருந்து எனக்கு கோல்டை இறக்கிட்டாரு, மேல இருந்து வைரத்தை இறக்கிக்கிட்டாரு, அந்நிய பாஷை பேசினா உனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும், எவ்வளவு தூரத்துல நீ அந்நிய பாஷை பேசுறீங்க உனக்கு வல்லமை கிடைக்கும், அபிஷேகம் கிடைக்கும், வரம் கிடைக்கும், அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு வச்சு உருட்டுற எந்த ஊழியக்காரங்களையும் தயவு செய்து நம்பாதீங்க. அதுவும் மெயினா இந்த எசேக்கியா பிரான்சிஸையும் இவரை சார்ந்த சிலர் இருக்கிறாங்க, இவங்க கூடயே ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஒரே ஆவி உள்ளவங்க தான். சிலவங்க கொஞ்சம் சாஃப்டா இருப்பாங்க அவ்வளவுதான், ஆனா எல்லாம் ஒரே ஆவி தான், எல்லாம் ஒரே குட்டையில ஊறின மட்டைகள் தான். நம்பாதீங்க. நீங்க நம்ப வேண்டிய ஒன்னே ஒண்ணு பரிசுத்த வேதாகமம் தான், ஆண்டவர் தான். ஆண்டவரையும் பரிசுத்த வேதாகமம் நம்புனீங்கன்னா நீங்க ஏமாற்றப்பட மாட்டீங்க, நீங்க தைரியமா பின்பற்றலாம் இதை. ஆனா மனுஷனை பின்பற்றி போனீங்கன்னா எங்க போனாலும் வீழ்த்திடுவாங்க வீழ்த்திடுவாங்க உங்களை. இதான் இன்னைக்கு ஜான் ஜெபராஜை நம்பி ஒரு பெரும் கூட்டம் போச்சு. அவர் பாட்டுல வல்லம் இருக்கு, அபிஷேகம் இருக்கு, இந்த விழுந்து போயிட்டான்.
இன்னைக்கு அவர் பின்பற்றவங்களாம் எந்த நிலைமைக்கு ஆக போறீங்க? மனுஷனை பின்பற்றுவதே முதல்ல நிப்பாட்டுங்க. லெனின்கிறவர் வந்தாரு, நான் புரட்சி செய்ய போறேன் அப்படின்னு குற்றங்களை எல்லாம் சுட்டி காட்டார். நல்ல விஷயம் தான், குற்றங்களை சுட்டி காட்டு நல்ல விஷயம் தான். ஆனா அவர்கிட்டயும் ஒரு தவறான போதனை இருந்துச்சு. அந்த போதனையின் அடிப்படையில விழுந்து போயிட்டார் கடைசியில. அவரை பின்பற்றவனா இன்னைக்கு என்ன கெதியானான்னு தெரியல. அவர் பின்னால நான் ஒரு தனி மதத்தை ஸ்தாபிக்க போறேன், அதுல இப்பயே எழுநூறு பேருக்கு வேற சேர்ந்துட்டாங்க, நீங்களும் வந்து சேருங்கன்னு கிண்டலா வேற அவர் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னு நமக்கு தெரியல. அதனால கர்த்தருக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தயவு செய்து வேதாகமத்தையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவையும் நம்புங்க. ஒரு மனுஷனை பிரபலமாயிட்டாங்கிறக்காண்டி உங்க தலையில தூக்கி வச்சுட்டு அவனுக்காண்டி வேத வசனத்தை அவமாக்காதீங்க, ஆண்டவரை அவமானப்படுத்தாதீங்க. வசனத்துக்கு பயந்து வாழுங்க. கர்த்தர் இந்த கிருபையை உங்களுக்கு தரட்டும். God bless you.